வல்லவன் உங்களில் ஒருவன்.
கடந்த 10 வருஷங்கள்ல ஃபர்ஸ்ட் டைமா இந்திய முன்னணி ஐடி நிறுவனங்கள் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க தொடங்கி இருக்கிறாங்க. இதனால 2025ல ஐடி துறையில புதிதாக படிச்சு முடிச்சுட்டு வரக்கூடிய என்ஜினியர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுல சிரமம் இருக்கு அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவில சம்பளத்தையும் வேலை வாய்ப்பையும் அள்ளித்தரும் துறையா ஐடி துறை செயல்பட்டு வருது. என்ஜினியரிங் படிக்கும் பெரும்பாலான மாணவர்கள் ஐடி துறையில வேலைக்கு போறதையே ரொம்ப விரும்புறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல ஃப்ரெஷர்களின் தலையில இடி விழும் வகையில ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது கடந்த 10 ஆண்டுகளை முதன்முறையா 2023-24 நிதியாண்டுல இந்திய முன்னணி ஐடி நிறுவனங்களின் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைய தொடங்கி இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரையில டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ ஆகிய 3 நிறுவனங்கள் தான் ஐடி பொறியாளர்களுக்கு வேலையே கற்றுத்தரும் நிறுவனங்களா பார்க்கப்படுது. இந்நிறுவனங்கள் அதிக அளவுல கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தி இன்ஜினியரிங் முடித்து வெளியே வரும் மாணவர்களுக்கு வேலை கொடுத்து கோட்டிங் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கற்றுத்தராங்க. இந்த நிறுவனங்கள்ல கடந்த 10 ஆண்டா ஊழியர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிச்சுட்டே வந்த நிலையில இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா குறைய தொடங்கியிருக்கு. 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட டிசிஎஸ்ல 13,249 ஊழியர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இது டிசிஎஸ்ல கடந்த 19 ஆண்டுல நிகழாத ஒரு பெரிய சம்பவம். இதே போல இன்ஃபோசிஸ், விப்ரோவும் ஊழியர்களும் எண்ணிக்கை குறைய தொடங்கியிருக்கு. கடந்த நிதியாண்டுல அமெரிக்காவின் மிகப்பெரிய வங்கிகள்ல ஒன்றான சிலிக்கான் வேலி வங்கி திவாலாச்சு. அதனால அந்த வங்கியில பல்வேறு ப்ராஜெக்டுகள் அப்படியே நிறுத்தப்பட்டுச்சு. இதனால வருவாய் இழப்பை சந்தித்த பல நிறுவனங்கள் ஆட்குறைப்பை செஞ்சிருக்காங்க. இவ்வாறு கடந்த நிதியாண்டுல ஃப்ரெஷர்களுக்கு வாய்ப்பளிப்பது குறையப்பட்டதுனால 3 இந்திய முன்னணி நிறுவனங்களின் ஊழியர்கள் எண்ணிக்கையும் இப்ப குறைஞ்சிருக்கு. இது கண்டிப்பா 2025லயும் தொடரும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்குது. 2025ல படிச்சு முடிச்சுட்டு வரங்களுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா கேம்பஸ்ல பிளேஸ்மெண்ட் அவ்வளவு ஈஸியாவே அவங்களுக்கு இருக்காது அப்படின்ட்டு நிறைய கம்பெனிஸோட ஐடி ஹெச்ஆர்கள்லாம் பல பேர் பல திடுக்கிடும் தகவலை சொல்றாங்க. எதிர்காலம் திட்டம் என்னவா இருக்க போகுது அப்படின்றத நிறைய பேர் யோசிச்சுட்டு வராங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்போ டிசிஎஸ் நிறுவன HR தலைவர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா நாங்க 40,000 ஊழியர்களை புதிதா பணி அமர்த்த திட்டமிட்டு இருக்கோம். ஆனா அது எப்ப தொடங்குறது எப்ப முடிக்கும் அப்படின்றது எங்களுக்கே தெரியாது. ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் தான் முடிவு செய்வோம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. 2025ல எத்தனை பேரை வேலைக்கு அமர்த்துவது என்பதை இன்னும் முடிவே செய்யல அப்படின்ட்டு இன்ஃபோசிஸ் நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா ஐடி துறை, ஐடி அப்படின்ட்டு பெருசா பேசிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஐடி சேவை நிறுவனங்கள் புதிதா பணியாளர்களை நியமிக்கிறதுல எச்சரிக்கையா இருக்கிறாங்க. இது கண்டிப்பா அடுத்த வருஷம் வரக்கூடிய பேட்ச்களுக்கு, ஃப்ரெஷர்களுக்கெல்லாம் இது பெரிய ஒரு தலைவலியா இருக்கும். அப்படியே ரீஸ்டார்ட் பண்ணாலும் நிறைய வேலைகள், வேலை பளுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஐடி துறைக்கு இப்பவே இப்படிப்பட்ட ஒரு சோதனை காலம் வந்திருக்குன்னா, இன்னும் நாளடைவுல, இன்னும் வருடங்கள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும்போது ஐடி துறை இன்னும் எப்படிப்பட்ட சவாலான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.